மதிப்பு அவக்கு சிரிக்கிற வெள்ள தோல் அல்ல பெண்ணட மதிப்பு அவ உடிச்சிருக்கிற வெளிநாட்டு உடுப்பு அல்ல மதிப்பு காதும் கையும் கழுத்தும் நிறையத்துக்குள்ள தங்கம் போடுறதல்ல பெண்ணுடைய மதிப்பு நாலு லட்சம் சம்பளம் வாங்குறதல்ல பெண்ணுடைய மதிப்பு மீடியாவில் பேச்சு வெக்கம் இல்லாம பேசுறதல்ல பெண்ணுடைய மதிப்பு ஆண்களோட மோதி கொண்டு போடுறதல்ல சுருளா காட்டினாங்க ஒரு பெண் ஆக சிறந்தவளாக எப்ப தெரியுமா வெக்கம் கூடினவாக இருந்தா சின்ன வயசில் இருந்தே எப்படி வெக்கம் இந்த புள்ளகிட்ட யோசி யோசிச்சு அல்லாட்ட அவங்கதான் ஏன் தெரியுமா வெக்கம் வந்து புக்ஸ்ல படிச்சிருக்கேனா வெக்கம் வந்து லெச்சரை கேட்டு விடுங்க இருக்கேனா வெக்கம் வரணும் வளர்த்துக் கொண்டீங்கடா

எழுபத்தி சுற்றும் கிளைகளுள் ஒரு மரத்தை போல ஆக உயர்ந்த கிளை லா இலா ஆக தாழ்ந்த கிளை பாதையில மக்களுக்கு விடையூறு கொடுக்கக்கூடிய கல்லு முள்ளுகள் அகற்றது சொல்லிட்டு சொன்னாங்க வலயா உஷோப துமினல் இமான் வெட்கம் இமாண்ட முக்கியமான ஒரு கிளை என்று சொன்னாங்க புகாரில் இடம்பெறுகிறது இんでக்கி நாங்க போற போக்க பார்த்தா அல்லாஹ் நம்பி குடுத்திர்கிறான் பாதுகாப்பாங்கேன்னு இந்த உம்மா 와படி போக்க பார்த்தா ரசூலுல்லாஹுக்கு நேர் எதிரல நிக்கறாங்க நபி ஸல்லல்லாஹு செல்லம் வஸல்லம் புள்ளகளை வக்கத்த கொடுத்தாங்க அந்த புள்ளகளட உடுப்பில வக்கம் தெரிஞ்சிச்சு அந்த புள்ளகளட பேச்சில வக்கம் தெரிஞ்சிச்சு அந்த புள்ளகளட சப்பாத்தில வக்கம் தெரிஞ்சிச்சு அந்த புள்ளகளட நடையில வெக்கம் தெரிஞ்சிச்சு அந்த புள்ளகள கஃபன்ல கூட வெக்கம் தெரிஞ்சு எங்க தவங்க பாக்குறாங்க எல்லாத்தையும் கலட்டி ரோட்ல கொண்டு வைக்கிறது எங்க உம்மா பாப்பா காசை எல்லாம் திறந்துட்டு வெளியில வந்துடும் நாங்க ஆசைப்படுற மாதிரி தானே புள்ள வரும் அவங்க நினைக்கிறாங்க வெக்கப்பட்டு கொண்டிருந்தா இருந்தா மடத்தனம் நினைக்கிறாங்க வெக்கப்பட்டு கொண்டிருக்கிறது இருக்கிறது என்று நினைக்கிறாங்க இது சுத்தவா ஹதீசுக்கு மாத்தமான சிந்தனை ரசூலுல்லா தெளிவாக சொன்னாங்க அல் ஹயா ஓ லாயிர் வெக்கம் நல்லது தான் கொண்டு வர மாட்டான் வெக்கத்தால கடிதி ஒன்று வராது ஒருத்தருக்கும் யாருமே பின்னுக்கு தள்ளப்பட்டு போறல புகார் இல்லை இருக்குது ஒரு சஹாபி அவருடைய தம்பிக்கு புத்தி சொல்றாரு நீ இந்த மாதிரி வெக்கப்பட்டு கொண்டு பின்னு காய் முன்னுக்கு இறங்கு என்று சொல்றாரு ரசூல்லா சொன்னாங்க நல்ல ஒரு சிபத்து அந்த பிள்ளை தெரிக்குது அதை இல்லாமல் அக்க வர வேண்டாம் ஆம்பளை பிள்ளை இப்ப போங்க நபிசல்லா அலிஸ்லமுடைய புள்ளகளை எப்படி வளர்த்தாங்க புள்ளகள் மட்டுமில்ல சகோதரர்களே மனைவியும் கடவுனு பொறுப்பு இல்லையா பதினோரு மனைவி மாடுகளை மேலான ரசூலுல்லா வச்சிருந்தாங்க ஒரே காலத்துல ஒன்பது பேர் அவங்களுக்கு இருந்தாங்க அவங்களுக்கு கொடுத்த ஈமான் சுபஹான் அந்த பெண்களை உயர்த்திச்சு ஆண்கள மட்டத்துக்கு புகாரி ஷரீஃப்ல இருக்குது ஆம்புலர்கள் அடைஞ்சவங்க நிறைய பேர் உலகத்தில் இருந்தாங்க பெண்கள் அப்படி இருக்கு இல்லையா தமிழ மீனர் கத்திரூன் ஆண்கள்ல காமிலானவங்க முழுமை அடைஞ்சவங்க நிறைய பேர் இருந்தாங்க ஆனா பெண்கள்ல நாலே நாலு பேர் தான் அந்த ஜமானல இருந்தாங்களாம் அந்த காலம் வரைக்கும் ஒன்று ஈசா அலி இஸ்லாத்துல உம்மா அதற்கு மரியம் ரெண்டாவது பார்த்தா மூணு பேரும் ரசூலுல்லாவுடைய தர்பியாவில் இருந்தவங்க எனது மனைவி ஹதீஜா என்ன மனைவி ஆயிஷா என்ன மகள் அதற்கு பாத்தி மாட்டான் காமிலான நிலை அடைஞ்சிட்டாங்க வெற்றி பெற்ற ஒரு தல ஒரு தகப்பன் அதற்கு ரசூலுல்லாஹ் அல்லாவுடைய நல்லடி யாருகளே தாய்மார்களே சகோதரிகளே ரசூலுல்லாவுடைய புள்ளகல்ல சரித்திரத்தை எடுத்து படிச்சு பார்த்தா வாசிச்சு பார்த்தாட கீழே தானா எங்கட பெண்களும் நிக்க போறாங்க இவங்க கியாமத்தில் எழும்பி அந்த பெண்கள மூன்று எப்படி பார்க்க போறாங்க பயம் பாத்திமா ரவி சாத்திமாரதி அண்ணா மௌத்தாகிற நேரம் முப்பத்தி ரெண்டு வயசு சில கிதாபுகள் இருக்குது இருபத்தி ஒன்பது வயசு இருபத்தி ஒன்பது முப்பதுன்னு ஒரு உண்டாது ஜம்பவான் போல போக வேண்டிய ஆள் இல்லையா சீரத்தில் எழுதுறாங்க ரோட்ல போவாங்களாம் பருதா போட்டு எழுபது வயசு கிளவி ஒன்று போற மாதிரி போவாங்களாம் கால் கையில முடம் வந்ததுக்கல்ல அல்ல உடம்பில் பலம் இல்லாமல் அல்ல நான் ஒரு வீராங்கனை போல நடந்தா எத்தனையோ நடையில வந்துடும் பார்வையில பாத்துருவாங்க வித்தியாசமான நட பல ஆண்களை பாவத்தில போட்டுடும் தலைவி நடக்கிறா இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வயசு பொம்புல எழுபது வயசு கிளவிய போல நடக்கிறான் நடையில தெரிஞ்சிச்சு வெக்கம் நடையில தெரிஞ்சிச்சு இன்னைக்கு நாங்க என்ன விரும்புவோம் அறுபது வயசு கிழவியும் என்னவா ஆடி ஆடி போறீங்க பதினஞ்சு வயசு மாறி போங்களேன்னு மாப்பிள்ளமா அனுப்பிடுவாங்க சந்தோஷம் எங்கட வயது வந்த பிள்ளைகள் மக்களிட முன்னால் அதுக்கு போவட் பேர் வச்சுக்கிறாங்க போவடா எல்லாத்துக்கும் முன்னு காவணுமா முன்னு காக்குங்க ஆம்புல பெண்களை போட்டு போவர்டன்னு சொல்லி சீரழிக்கவான மானத்த கப்பல்ல பறக்க உற்றவாதம் கேவலப்படுத்தவாதம் அவங்கள